ஏன்பா தம்பி, ஊருக்கே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற 8 கோடி பேருக்கு தெரியும். 8 கோடி பேர்னா 8 கோடி பேர், 8 கோடி பேரும் தமிழர்கள் அல்ல. தமிழர்கள் ஒரு 4 கோடி பேர் இருப்பானா? அதுல 1.75 கோடி பேர், ஆமா, குடிகாரன். 1.75 கோடி பேர் குடிகாரன். 70 லட்சம் பேர் நிரந்தர குடிகாரன். ஆணு பொண்ணு பொண்டாட்டி கிண்டாட்டி புள்ள கிள்ள கூத்தியா ஈத்தியா வப்பாட்டி மயிறு எல்லாமே தான் விட்டுரு. இப்ப தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு பார்த்த நேற்று ஒரு இது அந்த பட்ஜெட்ல எவ்வளவு 1200 கோடி தான் என்னமோ வருமானமாப்பா தமிழ்நாட்டுக்கு. கஜானாவுக்கே அவ்வளவுதான். 9 லட்சம் கோடி வந்து இது கடன் இருக்குது. இதுக்கு மேல வந்து ஒரு 38 லட்சம் கோடி கடன் வாங்கி தான் இந்த பட்ஜெட் எல்லாம் சரி பண்ண போறாரு. ஏடா புறம்போக்கு எவனா கடன் அடைக்கிறது? இவ்வளவு பண்ணி இவங்க எத்தனை போறாங்க? 50 60 வருஷமா அந்த திட்டம் வரும், அந்த திட்டம் வரும், வேலை கிடைக்கும், மயிறு கிடைக்கும், குடுக்கு, இப்படி எதுவுமே நிறைய வேலை. புறம்போக்கு யோசிச்சு பாருடா, திங்க் பண்ண மாட்டீங்களா? என்னடா ரோடு நல்லா இருக்குதா? எந்த தொழில் நல்லா இருக்குது? வேலை ரொம்ப போட்டுருக்கான். இங்க காலி பண்ணி 40,000 வேணாண்டா, காலி பண்ணிடுங்கடா. ஏற்கனவே வேலை செய்யற ஆசிரியர் பஸ் ஓட்டுறவங்களுக்கு துட்டு கொடுக்கல. என்ன கொடுக்கலடா? பஸ் ஓட்டுற டிரைவர் எல்லாம் இன்னும் சண்டை போட்டுருக்கான். ரோட்ல போய் பாரு, எவனுக்குமே சம்பளம் கொடுக்கல, மயிரை போடல, கத்த கட்டல. இவனுங்க அந்த டாஸ்மாக் இதுல இதுல ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல பண்ணி மயிரை பண்ணி அதுவும் உள்ள போக போறான். ஏய் தமிழ் பசங்களா, பாவம் உங்களை பார்த்தா எனக்கு பதமா இருக்குதா? எனக்கு நிறைய பாஷைகள் தெரியுதா? நான் இப்படியே போய் மியூசிக்லாம் வாசிப்பேன், மயிரை போடுவேன். இங்க ரோட்ல போய் கூட ஒரு கிட்டார வாசி, ஒரு வயலின் வாசி கூட நான் போய் போய் எப்படா போய்ப்பேன். டேய், உங்களை தொத்துகளா அந்த திமுக கட்சிக்காரன் இல்ல, ஒரு கட்சிக்கார பையனும் இங்க இருக்கிற வரைக்கும் நீ உருப்பட மாட்டே, செத்துடுவாடா, செத்துடுவ. இயற்கை அதுக்கு முன்னால் ஒரு நாள் கொண்டு மாதிரி பாவம் பண்ணது இயற்கை உன்னை கொன்னுடுடா. டேய் ப்ளீஸ் டா, டேய் தம்பிங்களா, டேய் நல்லா புரிஞ்சுங்கடா. தாத்தா இப்படி கத்துறேன், நீங்க கத்தணும்டா, நீங்க கேட்கணும்டா, நீங்க ஒன்று சேர்ந்துடா, நீங்க ஒன்று சேர்ந்து மயிர் புடுங்கிறதுக்கான போன் வச்சிருக்கீங்க. அங்கங்க நடக்கிற அக்கிரமத்தெல்லாம் எடுத்து வீடியோ போடா. அட்லீஸ்ட் யூடியூப்லயாவது நல்லா நிறைய வியூஸ் வந்து மானிட்டைசேஷன் ஆச்சு, அதுலயாவது காசு கிடைக்கும். நம்ம சரவணா ஸ்டோர்ல புடுங்குறேன், அங்க போய் நக்கிறேன், இங்க போய் சக்கரை சப்பின்னு இருக்கிறீங்க. கர்ப்பம் பிடிச்சணும் பிள்ளைங்களை பாரு, பிள்ளைங்க பத்து பிள்ளைங்க ரோட்ல பிச்சை எடுக்கிறா, பிச்சை எடுக்கிறா குடிகார நாயை. 1.75 கோடி குடிகார நாயங்களுக்கு சொல்றேன், 70 லட்சம் நிரந்தர குடிகார நாயங்களுக்கு சொல்றேன், திருந்துங்க. இந்த திமுக கட்சி அடியோட வேரோட, அதிமுக கட்சி அடியோட வேரோட, இது ரெண்டு தான் டேஞ்சர். மத்தது எப்படி எவ்வளவு போட்டோம் நாங்க அது தெரியாது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் காலங்காலமா டேஞ்சர்டா, காலங்காலமா டேஞ்சர்டா. இவனுங்களை வாழ விடாதீங்கடா, பொத்தி பொத்தி அடிக்கடா, தோல் கொடுக்காதீங்கடா. இங்க ரோட்ல பஸ்ல லாரியில அடிபட்டு சத்தா கூட அனுதாபம்லாம் பார்க்காத, வேணா வீடியோ எடுத்து ரீல்ஸ்ல போல அவன் ஏதாவது நல்லா இருந்தா காசு கொடுப்பான். இவங்களுக்கு பாவம் பரிதாபம் பார்க்காத, நடு ரோட்ல சாவட்டும், வியாதி வந்து சாவட்டும், கொரோனா வந்து சாவட்டும், எப்படி வேணா இவங்க சாவணும்டா. இது இயற்கையுடைய தீர்ப்பு. அது இங்க இருக்கிற வக்கீல் மயிறு நீதிபதி திட்டு பையன் அல்ல கையா சொல்லி பூச்சியவனுடைய தீர்ப்பு இல்ல. இயற்கையின் தீர்ப்பு. நாசமா அவங்க சாவானுங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் போல 50 60 வருஷமா பாவம் பண்ணிருக்காங்க ரெண்டு பேரும். அதிமுக காரங்க திமுக காரங்க கூட்டு போயிடுவோம், கூட்டு திட்டானுங்க, ரெண்டு பேரும் ஒண்ணா பேசுவான். இவங்க அங்க கூட அங்க அங்க ஒருத்தர் இருக்கிற பேர் மந்திரி, மந்திரி, அந்த மந்திரி தந்திரி இது எல்லாருமே ஒரே சுந்தரிகிட்ட படுக்கிறவன் தான்டா. சும்மா வருவாரா சுந்தரி, எல்லாரும் சுந்தரி கிட்ட போய் சப்பு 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 இருட்டு. ஒழுங்கா திருந்துங்க, செத்து போ. சரி சரி, இயற்கை வந்து உன்னை குழந்தைக்கு மேல நீ போய் சுடுகாட்டுல பட்டு சாவு. நீ இருக்கிற இடமே சுடுகாடு தானே.